அனைவருக்கும் வணக்கம். அவரோட ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல பலத்தோட நல்ல யோக கிரகங்களுடைய தொடர்போடு அமைந்திருக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு ஜாதகிக்கு வாழ்க்கையில் தேவையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் உடல் ஆரோக்கியம் முக வசீகரம் தொட்டதெல்லாமே நம் வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் சுக்கிர பகவான். பெண் இருவருக்குமே அமையக்கூடிய திருமண வாழ்க்கையும் அந்த திருமண வாழ்க்கையில் ஜாதகன் ஜாதகிக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் திருமணத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் பெறுகிறோமோ, எதெல்லாம் நம்ம வாழ்வில் பரிபூர்ணமாக அமைகிறதோ அவையெல்லாம் சுக்கிரனுடைய ஆசைகள் இல்லாமல் நமக்கு அமைவது இல்லை. சுக்கிரனுடைய பலமும் சுக்கிரன் பலமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினையும் சனியால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அனைத்தையுமே சுக்கிரன் நமக்கு நிவர்த்தி செய்கிறது. சனி பகவான் ஒரு பாதிப்பை தராரு. நமக்கு ஜாதகத்தில் சனி கேந்திர பாவத்தில் அமர்ந்திருக்காரு. இல்லை சனி பகவானால் நமக்கு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சேர்க்கப்பட்டு அந்த கிரகம் தனக்கான பலன்களை ஜாதகனுக்கு ஜாதகிக்கு தர முடியாமல் அமைப்பில் இருக்கும் பொழுது சுக்கிரனும் ஜாதகத்தில் கெடும் பொழுது தான் அவங்களுக்கு திருமணம் வாழ்க்கையில் பிரச்சனையும் குழந்தை பிறப்பு மிக தாமதமாக அமைவதும் திருமண வாழ்க்கைக்கு பிறகு வாழ்க்கையில் அடுத்தடுத்து சோதனைகளும் இல்லை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதிப்பும், இப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் சனி பகவானும் பாதிப்படைந்து சுக்கிர பகவானும் பாதிப்படையும் போது அந்த ஜாதகங்களுக்கு கர்மவினையின் பயனால் அவங்க அனுபவிக்க வேண்டிய தீய கர்மாக்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க பிறந்திருக்காங்க என்பது அர்த்தம். அதே உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் பலம் இழந்து சுக்கிர பகவான் நல்ல நிலையில் யோகமான நிலையில் நல்ல கிரகத்துடைய சேர்க்கையில் இருக்கும் பொழுது நமக்கு சனியால் எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருந்தாலும் சுக்கிர பகவான் நம்ம ஜாதகத்தில் நல்லா பலமாக வலுவோடு இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அடையக்கூடிய பாதிப்புகளும் அனைத்தையுமே மிக அழகாக கடந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை கடந்து விடுகிறோம். வக்கரம் பெறாமலும் கேதுவோடைய நட்சத்திரங்களில் போயிட்டு சுக்கிரன் அமையும் போதும், வக்கரம் பெற்ற நட்சத்திரங்களில் சுக்கிர பகவான் அமையும் போதும், பாதகாதிபதியோட நட்சத்திரத்தில் போயிட்டு சுக்கிரன் அமர்வதும், இந்த மாதிரியான நிலையில் பாதிப்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக பாதிப்புகளை அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை ஏற்படுத்துது. நல்ல கிரக சேர்க்கையோட யோகாதிபதியோடைய தொடர்போட யோகாதிபதியுடைய பார்வையோட அவங்களுடைய நட்சத்திரங்களில் போயிட்டு அமர்ந்திருந்து சுக்கிரன் இருக்கும் பொழுது எல்லா வகையிலையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் நமக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமும் சுக்கிரன் தான். நம்மளோட ஜாதக உடல் நிலையில் ஆரோக்கியத்தில் முக்கியமான பங்கு பெறுவது வந்து சுக்கிரன் தான். நம்மளுடைய கிட்னி பாதிப்புகளும் கிட்னி சம்மந்தப்பட்ட இஷ்யூ வர்றது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பாதிப்பாக இருக்கும்போது தான் நம்ம ஜாதகத்தில் அமையுது. அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தன்மை நல்லா இருக்கும்போது கிட்னி பாதிப்போ கண் சம்மந்தப்பட்ட இஷ்யூவோ, நான் ஏற்கனவே சொன்னபோது நம்மளுடைய உடம்புல இருக்கிற சில சுரப்பிகளையும் சுக்கிரன் தான் வந்து சொல்கிறாரு. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் குழந்தை சம்மந்தப்பட்ட, அடுத்து தாம்பத்தியம், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை, இது எல்லாமே சுக்கிரனுடைய தொடர்பு. அதுக்கப்புறம் நம்ம வாழக்கூடிய வீடு, நம்ம வந்து சாதாரண வீட்டை வாழ போகிறோமா, இல்லை ஆடம்பரமான மாளிகையோட பெரிய வீட்டில் வாழ போகிறோமா, எந்த மாரி நம்ம வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக சுபகமாக இருக்கிறோம், நம்ம அந்த உடுத்தக்கூடிய உடை எந்த அளவு நல்ல உடைகளை அணியிறோம், நல்ல சாப்பாடு உணவுகள் எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு வந்து கிடைக்கும், இந்த சமுதாயத்தில் நம்ம வந்து சரியாக எல்லாரோடையும் ஒருங்கிணைந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மை இருக்கா, இல்லை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை மட்டும் அனுசரித்து வாழ்க்கையை முடித்து கொள்வோமா, இல்லை யாரையுமே அனுசரித்து கொள்ளாமல் நம்ம வாழ்க்கையில் ஏன் நான் போன பக்கம் தான் போவோமான்னு சொல்லக்கூடிய அனைத்துமே உங்கள் ஜாதகத்தை சுக்கிரன் தான் சொல்லுவார். இந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை, குழந்தை எல்லாமே நல்லபடியாக கொடுத்தாலும் வீடு அமைப்பு, அந்த வீடு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் சுக்கிரன் பாதிப்பு, சுக்கிரன் பிரச்சனை இருக்கும், அவங்க வீட்டில் எல்லாமே தென்மேற்கில் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ தென்மேற்கு மூலை ஒரு வீட்டில் பாதிப்படைந்திருக்கு, தென்மேற்கு மூலை ஒரு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, தென்மேற்கு வேலை ஒரு தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய உங்கள் வீட்டிலேருந்து அந்த பகுதிகளில் அந்த பகுதி சார்ந்த இடத்துல உங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவை அனைத்துமே நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விளைவுகள் தான் ஏற்படுத்தும். அப்போ சுக்கிரனுக்கான பரிகாரங்கள் என்று சொல்வதை விட நம்ம வாழும் வீடும் வாழக்கூடிய வீட்டுடைய அமைப்பில் தென்மேற்கு மூலையை வந்து நம்ம சரி செய்யும்போது, சரியான அமைப்பில் நம்ம வந்து கட்டும் பொழுது நிச்சயமாக சுக்கிரனுடைய பாதிப்பிலிருந்து நம்மளால் விடுபடலாம். நன்றி, வணக்கம்.